கொஞ்சம் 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 ஃப்ரீயா விடுங்க. தள்ள தம்பி, தம்பி தள்ள, கொஞ்சம் தள்ளாத பின்னாடி தம்பி, கொஞ்சம் அப்படியே தள்ளி விட்டுருவோம். கொஞ்சம் நெருக்காத இருக்கு, நெருக்காத இருக்கு, கொஞ்சம் நெருக்காதீங்களா இல்லைன்னா தள்ளி விட்டுருவாங்கல்ல, கொஞ்சம் நெருக்காத இருக்கு தம்பி, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருக்கணும். ஓகேவா? அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில், குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகனமழை பொழிந்துள்ளது. ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே தென் மாவட்டங்களில், நான் குறிப்பிட்ட நாலு மாவட்டங்களில் அதி கனமழை பெய்யும் என்று செய்தி வெளியிட்டார்கள். அரசுக்கும் தெரிவிக்கப்பட்டது. ஊடகத்திலும் பத்திரிகையிலும் இந்த செய்திகள் வெளிவந்துள்ளன. உடனடியாக இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அதிகன மழையால் இந்த நான்கு மாவட்ட மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கு முழு காரணம் அரசு உரிய முறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறியதுதான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் மக்களுடைய பாதிப்பை குறைத்திருக்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் பருவமழை வருவதற்கு முன்பாகவே மக்களுக்கு எந்தெந்த பகுதியில் வானிலை ஆய்வு மையம் புயல், வெள்ளம், கனமழை செய்தி வெளியிடுகின்ற பொழுதோ அதை முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு அரசு உரிய முறையிலே செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு சென்னையில் மிக்ஜாம் புயலும் பாதிப்பிலிருந்து மக்களை மீட்டிருக்கலாம். இப்பொழுது தென் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள மழை வெள்ளத்திலிருந்து மக்களை பாதுகாத்திருக்கலாம். ஆனால் விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வீரவசனம் பேசுகிறார். ஏதோ சென்னையில் புயல் அதனால் கனமழை பெய்தது, விரைவாக செயல்பட்டு மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லை என்ற செய்தியை டெல்லியிலிருந்து வெளியிட்டிருக்கிறார். இது வேடிக்கையாக இருக்கின்றது. இந்த ஊடகத்திலும் பத்திரிகையிலும் மக்கள் எந்த அளவுக்கு இந்த அரசை விமர்சனம் செய்தார்கள் என்று அவர் பார்க்கவில்லை போல் இருக்கின்றது. ஊடக நண்பருக்கும் பத்திரிகை நண்பருக்கும் நன்றாக தெரியும். கடந்த மூணு பன்னிரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாலையிலிருந்து அடுத்த நாள் பன்னிரெண்டு மணி வரை, அதாவது நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மதியம் வரை தொடர்ந்து கனமழை சென்னை, சென்னை சுற்றியுள்ள புறநகர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் தொடர் கனமழை பொழிந்தது. இதனால் ஆங்காங்கே சாலைகளில் தண்ணீர் தேங்கி குடியிருப்பு பக்க பகுதியில் தண்ணீர் புகுந்து வீட்டிலிருந்து மக்கள் வெளியேற வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். அதையெல்லாம் இந்த முதலமைச்சருக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. ஏதோ மத்திய குழு வந்ததாம், பார்வையிட்டதாம், பாராட்டி விட்டு சென்றதாம். அங்க இருக்கின்ற மக்களை போய் கேட்டால்தான் என்ன பாராட்டு இந்த அரசுக்கு கிடைக்கும் என்பது இந்த அரசுக்கு தெரியும், இந்த முதலமைச்சருக்கு தெரியும். அதோடு தூத்துக்குடியில அங்க ரகில் ஓடை ஒரு பகுதி இருக்குது. அதுல கனமழை பொழிகின்ற பொழுது அங்கு இருக்கின்ற நீர்களெல்லாம் அந்த ஓடை வழியாக வெளியேறுவதுதான் இருந்து கொண்டிருந்தது. இதை கருத்தில் கொண்டுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து அந்த ரஹீம் ஓடையை அந்த நீர் வடியக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்காக அந்த பணிகள்லாம் துவங்கப்பட்டு சுமார் எண்பத்தஞ்சு சதவீதம் அதிமுக ஆட்சியிலே நிறைவு பெற்று விட்டன. எஞ்சிய பணி பதினஞ்சு சதவீதம் தான் இருந்தது. இந்த விடியா திமுக அரசு பொறுப்பேற்று இரண்டரை ஆண்டு காலத்தில் அந்த பதினஞ்சு சதவீத பணி கூட நிறைவேற்றவில்லை. இதனால அந்த ஓடையில் வழியாக வெளியேறுகின்ற நீர் தடைபட்டு அந்த குடியிருப்பு பகுதி முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்து மக்கள் வீட்டிலிருந்து வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலையை நான் இன்றைய தினம் காலையிலே சென்று பார்த்தேன். ஊடகம் பத்திரிகைகளும் அதை படமாக பிடித்திருக்கின்றார்கள். அது இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இன்றைக்கு தூத்துக்குடியில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இந்த அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்த திட்டத்தை வேகமாக துரிதமாக செயல்படுத்தி முடிக்கப்பட்டிருந்தால் அந்த ஓடையின் வழியாக இன்றைக்கு பெய்த மழைநீர் வேகமாக வடிய தொடங்கி இருக்கும், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த விடியா திமுக ஆட்சியில் இப்படிப்பட்ட பணிகள் எல்லாம் முடங்கி கிடக்கின்றது, வேதனை அளிக்கின்றது.
அதே போல அரசு பொது மருத்துவமனையில் இன்றைக்கு மழைநீர் தேங்கி அங்கே நோயாளிகள்லாம் அவதிப்படுகின்ற காட்சி பார்த்தோம். அதற்கு இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு மழை வெள்ளத்தால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் தாழ்வான பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் எல்லாம் கனமழையில் வெள்ளத்தால் முழுகி சேதமடைந்திருக்கின்றன. ஆகவே அந்த வாகனங்களை பழுது பார்க்க அங்கங்கே அந்த நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு முகாம்கள் அமைத்து அந்த இரு இருசக்கர வாகனங்கள் பாதிக்கப்பட்ட இருக்கின்றவர்களுக்கு அதை ரிப்பேர் செய்து கொடுக்கப்பட வேண்டும், பழுது பார்த்து கொடுக்க வேண்டும். அதே போல நான்கு சக்கர கார்கள் இன்னைக்கு நான் தூத்துக்குடியிலே பார்க்கின்ற பொழுது வகில் ஓடை அருகிலே அந்த வீட்டுக்கு முன்பாக நிறுத்தப்பட்ட காரெல்லாம் நீரிலே முழுவதும் முழுகிவிட்டது. அதெல்லாம் சாதாரண மக்கள் அந்த காரை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த கார்களையும் அந்தந்த நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு பழுது நீக்கி கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகின்றேன். அதே போல இன்றைக்கு விவசாயிகள் இந்த கனமழையால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். விவசாயிகள் பயிரிட்ட இந்த நெற்பயிர்களெல்லாம் கனமழையால் தண்ணீரால் முழுகி அந்த பயிர்களெல்லாம் சேதமடைந்து விட்டது. அந்த சேதமடைந்த அந்த பகுதியெல்லாம் இன்றைக்கு அரசு அதிகாரிகளை கொண்டு வேளாண்மைத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் அவர்கள் மூலமாக ஆய்வு செய்து உரிய இழப்பீடு அந்த விவசாயிகளுக்கு வழங்கப்பட வேண்டும். அதை நம்பித்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசு மெத்தன போக்கை விட்டுவிட்டு வேகமாக துரிதமாக செயல்பட்டு இன்றைக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகிறேன். அதே போல இந்த திருநெல்வேலியில தாமிரபரணி ஆற்றிலே அதிக வெள்ளம் வந்த காரணத்தினால் அதிக மழைப்பொழிவு திருநெல்வேலியில் ஏற்பட்டதால் எட்டு பேர் உயிரிழந்ததாக தெரிகிறது. அந்த எட்டு பேர் குடும்பத்திற்கும் அவர் வாழ்வாதாரத்தை முன்னிட்டு ஒவ்வொருவருக்கும் பத்து லட்சம் ரூபாய் இழப்பீட்டை இந்த அரசு தர வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். அதே போல சாலை, தகவல் தொழில்நுட்பம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே மக்களுடைய பிரச்சனையை எங்கு சென்றாலும் தகவல் கிடைக்கவில்லை, சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது, சீர் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசு உடனடியாக சாலையை சீர் செய்ய வேண்டும், தகவல் தொழில் தொடர்பை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல ரயிலில் என்ன ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் ரயில செல்லிட்டு சென்று கொண்டிருக்கும் பொழுது கனமழையால் அங்கங்கே நிறுத்தப்பட்டு விட்டார்கள். சுமார் அந்த ரயிலில் ஆயிரம் பேர் பயணம் செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு அங்கிருந்து அவர் செல்லுகின்ற பகுதிக்கு வாகன வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த அரசை வலியுறுத்துகின்றேன். அது மட்டும் இல்லாமல் நான் தூத்துக்குடிக்கு போனேன், அங்கே வெள்ள பாதிப்பெல்லாம் பார்த்தேன், மக்களையும் பார்த்தேன். அதோட திருநெல்வேலிக்கு வந்தோம், அங்கே வெள்ள பாதிப்பெல்லாம் பார்த்தோம். அங்கே இருக்கின்ற மக்கள் சொல்வது கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக எங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை, தண்ணீர் கிடைக்கவில்லை, குழந்தைகளுக்கு பால் கிடைக்கவில்லை, மருத்துவ சிகிச்சை கிடைக்கவில்லை என்று இந்த ஊடகத்தின் முன்னே அவர்கள் தெரிவித்தார்கள். ஆகவே இனியாவது இந்த அரசு தூங்கி கொண்டு இல்லை, அங்கிருந்து வெளியில் வர முடியல. இந்த காட்சி தான் பார்க்கிறோம். ஊடகத்திலையும் பார்த்துட்டு தான் வந்தாங்க, நேரடியாக பார்த்தாங்க பத்திரிகையெல்லாம். அதே போல அங்க இருக்கின்ற மக்கள் எங்களிடத்திலே தெரிவித்தது, மூன்று நாட்கள் ஆவது சாப்பிட்டு இன்னும் உணவு கிடைக்கவில்லை, எந்த அதிகாரியும் வந்து பார்க்கவில்லை, எந்த அமைச்சரும் பார்க்கவில்லை என்று சொல்கிறார். ஆனா ஊடகத்துல எல்லா அமைச்சரும் அழகா பேட்டி கொடுக்குறாங்க. நாங்க போய் மக்களை பார்த்தோம், மக்களுக்கு தேவையான முதற்கட்ட பணிகள்லாம் செஞ்சோம், உணவு கொடுத்தோம், தண்ணி கொடுத்தோம், மருத்துவ சிகிச்சை அங்கே முகாமில் தங்க வச்சோம் என்று பச்சை பொய்யை பேசுகின்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போர்க்கால அடிப்படையிலே வேகமாக துரிதமாக மக்களுடைய பிரச்சனையை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உணவை இனியாவது மக்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் இந்த அரசு. அதோட குழந்தைகளுக்கு தேவையான பால் பாக்கெட் கொடுக்க வேணும், பால் பவுடராவது கொடுக்க வேணும், குடிதண்ணீர் கொடுக்க வேண்டும். ஏன்னா மழை வெள்ளம் வந்த பிறகு குடிதண்ணீர் ஒரு கஷ்டத்தை வந்து குடிதண்ணீர் பிரச்சனை ஏற்கனவே சென்னையிலே ஏற்பட்டது, அதையாவது இவர்கள் பார்த்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்றைய முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? இந்திய வானிலை ஆய்வு மையம் சரியாக எங்களுக்கு சொல்லவில்லை என்கிறார். அவரெல்லாம் சரியா தான் சொன்னாங்க. உங்களுடைய அரசு செயலற்று இருக்கின்றது. அதனால மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால மக்கள் துன்பத்துல வேதனையில தத்தளித்துக் கொண்டிருக்கிற காட்சி பார்க்கிறோம். அவர்கள் ஏற்கனவே மிக்ஜாம் புயல் வருகின்ற பொழுது ஒரு வாரத்துக்கு முன்பே வானிலை ஆய்வு மையம் தெளிவுபடுத்தி விட்டது. ஒரு வாரத்துக்கு முன்பாகவே கனமழை பொழியும் என்று சொல்லிட்டாங்க. அப்போ நடவடிக்கை எடுக்கல. அதனால மக்கள் கடுமையா பாதிச்சாங்க. அதற்கு பிறகாவது இந்த தென் மாவட்டத்துல நாலு மாவட்டத்திலையும் கனமழை பொழியும், அதி கனமழை பொழியும் என்று சொன்னாங்க. அதி கனமழைனா இருபத்தி ஒரு சென்டிமீட்டருக்கு மேல பெய்யும் சொன்னாங்க. அப்ப இந்த அரசு பதினாலாம் தேதியே இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டாங்க. உடனடியாக வேகமாக துரிதமாக செயல்பட்டிருந்தா இந்த உணவு பிரச்சனை எல்லாம் வந்திருக்காது, குடிநீர் பிரச்சனை வந்திருக்காது, இந்த பால் இல்லை என்ற பிரச்சனை வந்திருக்காது. ஆங்காங்கே படகுகளை வைத்து எங்கெங்கெல்லாம் தண்ணிகள் அதிகமாக தேங்கி இருக்குதோ அங்கெல்லாம் மக்களை அங்கே அழைத்து வந்து முகாமிலே தங்க வச்சிருக்கலாம். எந்த முன்னெச்சரிக்கையும் நடக்க எந்த முன்னெச்சரிக்கையும் எடுக்காத ஒரு அரசு இந்த விடியா திமுக அரசு.
டெல்லிக்கு போயிருக்காங்க சிஎம். இன்னைக்கு பிரதமரை நைட்டு பத்தரைக்கு மீட் பண்றாங்க. நாங்க தென் மாவட்டங்களுக்கும் சென்னைக்கும் சேர்த்து அதிகப்படியான நிவாரணத்தை கேட்க போறோம்னு சொல்றாங்க. நீங்க ஐஎம்டி சொல்லியும் இதை கணிக்கலைங்கிற உங்க குற்றச்சாட்டு ஆணித்தரமா வைக்கிறீங்களா சார்? இருபது சென்டிமீட்டர்
அதாவது டெல்லிக்கு நிவாரணம் கேட்க போகல, இந்திய கூட்டணியில அத அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தான் அவர் போனார். மக்களுடைய பிரச்சனை தீர்க்கிறதுக்காக போகல, மக்களுடைய குறைகளை பாரத பிரதமர் தெரிவிக்க போல. அவருடைய நோக்கம் இந்திய கூட்டணி வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணியில எப்படி செயல்படலாம் அப்படிங்கிற கூட்டத்தில் கலந்து கொள்வதுதான் டெல்லி சென்றார். மக்களுடைய பிரச்சனைக்காக போகல, அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், நீங்க செய்த ஊழல்கள் எல்லாம் மத்தியிலே ஆட்சிக்கு வந்துவிட்டால் மறைக்கப்படலாம் என்ற அடிப்படையில தான் அவர் செயல்பட்டார்.
சார், குடிமராமத்து திட்டம் கைவிடப்பட்டதுனால நிறைய குளங்கள் இப்ப உடைஞ்சிருக்கு. இதை பத்தி உங்க அதிமுக அரசு கொண்டு வந்த நல்ல திட்டங்கள், மழைநீர் சேகரிப்பு, குடிமராமத்து, இது எல்லாத்தையுமே இவங்க புறக்கணிக்காங்க. இதை உங்களுடைய
நாட்டை பற்றியே கவலைப்படாத ஒரு முதலமைச்சர் இந்த முதலமைச்சர் தான். எப்பொழுது பார்த்தாலும் வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஏரி, குளம், குட்டை எல்லாம் இன்றைக்கு குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஆழப்படுத்தி கரைகளை பலப்படுத்தி நாங்க பாதுகாத்தோம். ஆனா அந்த விடியா திமுக அரசு அற்புதமான குடிமராமத்து திட்டத்தை கைவிட்டுட்டாங்க. அந்த ஏரிகளையும் பராமரிக்க கைவிட்டுட்டாங்க. அதனால இன்றைய தினம் கனமழை பெய்கின்ற பொழுது ஏரி நிரம்பி ஆங்காங்கே இருக்கிற கரைகள் உடைத்து குடியிருப்பு பகுதியில் பூந்து விவசாய நிலங்களில் பூந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
மத்திய அரசோட கூட்டணியில இருந்தீங்க நீங்க ஏற்கனவே. இப்போ சென்னையில இருக்கக்கூடிய மழை பாதிப்புக்கும் தென் மாவட்ட மழை பாதிப்புக்கும் பிரதமரை நீங்க நிவாரணம் நிறைய தர சொல்லி வலியுறுத்துவீங்களா சார்?
நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு செயல்படுத்த வேண்டும். அது ஏற்கனவே மத்திய குழு வந்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த அரசு நிவாரணம் வேற கேட்டிருக்குது. அந்த நிவாரணத்தை இந்த மத்திய அரசு வழங்க வேண்டும். இதில் அரசியல் பார்க்காம மக்களுடைய பிரச்சனையை பார்த்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று மத்திய அரசை பாரத பிரதமர் வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். அதோட இன்னொன்று என்னன்னா, சென்னையில மூணாம் தேதி மிக்ஜாம் புயல் மாலையில வந்தது. அப்போ கனமழை பொழிஞ்சுது. அடுத்த நாள் நாலாம் தேதி மதியம் வரைக்கும் தொடர்ந்து மழை பெஞ்சுது. அங்கங்க வெள்ளம்லாம் தேங்கி நின்னுது. மூணு நாள் கழிச்சு தான் அதிகாரியே உள்ள போனாங்க. எல்லா பத்திரிக்கையும் தெரியும். நாலாம் தேதி இரவு தலைமைச் செயலாளர் சொல்றாரு, சீஃப் செக்ரட்டரி சொல்றாரு, இப்பதான் தேங்கிய நீரை சென்னையில் ஆங்காங்கே தேங்கிய நீரை புறநகர், சென்னை புறநகர் பகுதி மற்றும் சென்னை சுற்றியுள்ள இந்த மூன்று மாவட்ட செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தேங்கிய நீரை அகற்றுவதற்காக என்எல்சி நிறுவனத்திலிருந்து ராட்சத மின் மோட்டாரை கொண்டு வரணும்னு சொல்றாரு. அது வரைக்கும் எந்த முன்னேற்பாடும் பண்ணல, எந்த அதிகாரியும் போய் ஆய்வு செய்யல, அங்க போய் என்ன மழை பாதிப்பு இருக்குன்னு கூட பார்க்கல. ஆனா அஞ்சாம் தேதி எங்க டி ஆர் பாலு நாடாளுமன்றத்தில் பேசுறார். என்ன நிவாரணம் கேட்கிறார்? எவ்வளவு? ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி. என்ன ஆய்வு செய்யாத எப்படி நிவாரணம் கேட்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் மூலமாக மக்களுக்கு தெரிவிப்பது, அதிகாரிகளும் போகல, தண்ணியும் வடியல, எப்படி சேதத்தை மதிப்பிட முடியும்? ஆக இதையெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஏதோ மத்திய அரசை வலியுறுத்த வேணும், ஒரு சம்பிரதாயத்துக்காக, மக்களுக்காக இல்ல, விளம்பரம் வேணும் அப்படிங்கிறதுக்கு தான் திரு டி ஆர் பாலு எம்பி அவர்கள் நாடாளுமன்றத்திலே மத்திய அரசிடமிருந்து எங்களுக்கு ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் பெரு வெள்ளம் ஏற்பட்டு சேதமடைஞ்சு கேட்கிறாரு. எந்த சேதத்தையும் கணக்கிடாம இந்த தொகையை எப்படி கேட்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மாநில அரசாங்கம் மத்திய அரசில் தொகை கேட்க வேண்டும் என்று சொன்னால், நானும் முதலமைச்சராக இருந்தேன். இன்றைக்கு தண்ணீர் வடிந்த பிறகு என்னென்ன வகையில சேதம் ஏற்பட்டிருக்குது, அரசு மக்களுக்கு என்ன சேதம் இருக்கு, அரசு பல்வேறு துறைகள் மூலமாக என்ன சேதம் இருக்கு, விவசாயிகளுக்கு என்ன பயிர் சேதம், மின்கம்பங்கள் எத்தனை சேதம், இன்றைக்கு எத்தனை சாலைகள் சேதம், இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகளும் ஆய்வு செய்து அந்த அதிகாரி மூலமாக ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளவு நிதி தேவை, எவ்வளவு இந்த வெள்ளத்தால் சேதமடைந்தது கணக்கிட்டு அதுக்கு பிறகு கேட்டிருந்தா கொடுப்பாங்க.